திருமுக்கூடல் அப்படிங்கிற ஒரு ஊரில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கிட்ட ஒரு மருத்துவமனையாக ஒரு கோயில் வந்து செயல்பட்டு வந்தது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பாலூருக்கு பக்கத்தில் திருமுக்கூடல் அப்படிங்கிற ஒரு ஊரில் இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த திருமுக்கூடல் அப்படிங்கிற நேம் எதனால் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகமது ஆறு, செய்யாறு, பாலாறு இந்த மூணு ஆறுமே ஒரே இடத்துல சேர்றதுனால இதுக்கு பேர் முக்கூடல் அப்படிங்கிற ஒரு நேம் வந்துச்சுங்க. அதுக்கப்புறமா சில நாட்கள் போக திருமுக்கூடல் அப்படிங்கிற பெயர் மாற்றமும் வந்துச்சுங்க. அந்த காலத்தில் இந்த கோயிலானது சோழ காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்பட்டாலும் இங்கு பல்லவர் மன்னனான அதாவது நிருபதுங்க பர்மன்ங்கிறவர் அதிகமாக இந்த சிலையை வந்து காணப்படுறதால பல்லவர் ஆட்சி காலத்திலேயே கட்டப்பட்டு பின்பு இந்த சோழ காலத்தில் மறுசீரமைக்கப்பட்டு விஜயநகர மண்டலம் விரிவாக்கப்பட்டதாகவும் வரலாறு சொல்லப்படுதுங்க. இதில் முக்கியமாக சொல்லப்படுறது இங்கேருந்து திருப்பதி போகிறதுக்கு ஒரு சுரங்க பாதையே இருக்குன்னு சொல்லப்படுதுங்க.